வணக்கம். 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஜப்பான் ஹிட்டோ-ராய் கராத்தே-டு இந்தியன் பள்ளியின் கராத்தே சாம்பியன் தேர்வு போட்டிகள் திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை RS மஹாலில் 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு வேலூரை தலைமை இடமாக கொண்டு இயங்கும் ஜப்பான் ஹிட்டோ-ராய் கராத்தே-டு இந்திய பள்ளியின் 48ஆம் ஆண்டு விழாவை முன்னிட்டு அகில இந்திய ஆண்கள் பெண்கள் சிறுவர் சிறுமியரின் கராத்தே சாம்பியன் தேர்வு போட்டிகள் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியினை முன்னாள் அமைச்சர் KC Veeramani அவர்கள் துவக்கி வைத்தார்கள். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சின்னத்திரை நடிகை ஹேமா பிந்து அவர்கள் கலந்து கொண்டு பரிசினை வழங்கினார்கள். ஹன்ஷி ரமேஷ் பாபு இந்திய தலைவர், JSKI sensei Radhakrishnan தேசிய நடுவர், சென்சை மகேஸ்வரன் ஆசிய நடுவர், மணிவண்ணன் ஆசிய நடுவர் ஆகியோர் இணைந்து இந்த நிகழ்ச்சியினை நடத்தினார்கள். தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆம்பூர் திருமலை மற்றும் ஐயம்மாள்.
ஆனந்த் பின்னாடி வா, ஆனந்த் பின்னாடி வா, ஆனந்த் பின்னாடி வா. நீங்க தான் மேல நின்று இருக்கிறீங்களா? எடுங்க. இந்த கால் வருது ஆனந்த்.
அனைவருக்கும் வணக்கம். இந்திய சுதந்திர தினத்தை முன்னிட்டு திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டையில் இன்று அகில இந்திய ஆண்கள் பெண்கள் ஜப்பான் ஷிட்டோரிய கராத்தே பள்ளி போட்டி நடைபெற்றது. இதில் வேலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், குடியாத்தம், சென்னை, பெங்களூர் உள்பட 150 ஊர்களை சேர்ந்த 1000 மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர். இந்த போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு திரைப்பட நடிகை ஹேமா பிந்து அவர்கள் பரிசு வழங்கினார். நமது அமைச்சர், முன்னாள் அமைச்சர் வீரமணி அவர்கள் தலைமை தாங்கினார். இந்த போட்டியில் வெற்றி பெற்றவர்கள் அடுத்த மாதம் டெல்லியில் நடைபெறும் அகில இந்திய கராத்தே போட்டியில் கலந்து கொள்வார்கள். எங்கள் ஜப்பான் ஷிட்டோரிய கராத்தே பள்ளி வேலூரை தலைமையாக கொண்டு 150 ஊர்களில் 50 ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது. கராத்தே என்பது மிகவும் முக்கியமான ஒரு தற்காப்பு கலை, பெண்களுக்கு மிகவும் அவசியம். இந்த கலையை நாங்கள் அனைவருக்கும் சிறப்பான முறையில் ஜப்பானில் எப்படி பயிற்சி அளிக்கிறார்களோ அதே முறையில் அளித்து வருகிறோம். மேலும் வருடத்திற்கு 2 முறை கராத்தே போட்டிகள் நடத்தி மாணவர்களை ஊக்கப்படுத்தி பெண்களுக்கு இந்த தற்காப்பு கலையின் அவசியத்தை உணர்த்தி வருகிறோம். இந்த போட்டியை ஏற்பாடு செய்தவர் ஜோலார்பேட்டை கராத்தே மாஸ்டர் ராதாகிருஷ்ணன். மேலும் இந்த போட்டியில் பிளாக் பெல்ட் பிரிவு, கலர் பெல்ட் பிரிவு, ஆண்கள் பிரிவு, பெண்கள் பிரிவு என்று தனித்தனியாக போட்டிகள் நடைபெற்று பரிசுகள் வழங்கப்பட்டன. கராத்தே என்பது உலக புகழ்பெற்ற தற்காப்பு கலை, சிறந்த உடற்பயிற்சி, நல்ல தற்காப்பு கலை. இதை அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டும். குறிப்பாக பெண்களுக்கு இப்போதுள்ள சூழ்நிலையில் பெண்களுக்கு மிகவும் இந்த கலை அவசியம். தனியாக பெண்களுக்கு நடமாட முடியவில்லை. பெண்கள் இந்த கலையை கற்றுக்கொண்டால் உடல் வலிமை, மன வலிமை, சமயோசித புத்தி கிடைக்கும். ஆகவே பெற்றோர்களே, உங்கள் பெண் குழந்தைகளை தற்காப்பு கலையான கராத்தேக்கு அனுப்பி கராத்தே கற்றுக்கொள்ள செய்யுங்கள். கராத்தேவுடைய முக்கியமான விஷயம், கைகளை கொண்டு ஆயுதம் இல்லாமல், எந்தவித ஆயுதம் இல்லாமல் கை கால்களை கொண்டு எதிரிடமிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வதுதான் கராத்தே. எங்கள் பள்ளியின் தலைமையகம் ஜப்பான். ஜப்பானில் உள்ளது போலவே நாங்கள் பயிற்சி அளித்து வருகிறோம். நன்றி.